ஆ ஓகே.
வணக்கம் சார். என் பேர் வந்து கணேசன். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டாரம் கல்குறிச்சி பஞ்சாயத்து பி கரிசக்குளம் கிராமத்தில் வசித்து வருகிறேன். எங்கள் அப்பா பேர் சுப்பன். நாங்கள் ஒரு அருந்ததி இனத்தை சேர்ந்தவன். இந்த பகுதியில் மானாமதுரை வட்டாரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு முதல்ல பிஜேபி கட்சிக்கு தீவிர உறுப்பினர் சேர்த்து அதில் ஈடுபட்டு கட்சியின் கொள்கையில் கட்டுப்பட்டு இன்று வரைக்கும் நான் நடந்து வருகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் நடந்த உள்ளாட்சி தேர்தலில் கல்குறிச்சி பஞ்சாயத்து தேர்தலில் போட்டியிட்டேன். ஏழு ஓட்டில் தோத்தேன். மறுபடியும் ரெண்டாயிரத்தில் நின்றேன். ரெண்டாயிரத்தில் பன்னெண்டு ஓட்டில் தோற்றேன். நான் வந்து எம்ஏ அரசியல் அறிவு பொலிட்டிக்கல் சயின்ஸ் பாடம் படிச்சிருக்கேன். பிஜேபி கொள்கைகளுக்கும் பிஜேபியுடைய தலைவர்களுடைய செயல்பாட்டிலேயே ஆர்வம் கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு முதலிருந்து நான் பிஜேபியில் என்னை ஈடுபடுத்தி கொண்டு நிறைய உறுப்பினர்களை சேர்த்து கட்சியின் செயல்பாடுகளையும் கட்சியின் கொள்கைகளையும் நிறைய இளைஞர்களுக்கு எடுத்து கூறி கிராமப்புறங்களையும் நகர்ப்புறங்களையும் வளர்த்து வந்திருக்கேன். ரெண்டாயிரத்தி மூணுக்கு பின்னாடி அரசு ஊழியராக பணியில் சேர்ந்தேன். அதுக்கு பின்னாடி பணியில் இருக்கும்போது நான் அரசியலில் முழு முழுசாக ஈடுபட முடியல. இருந்தாலும் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பின்னாடி உடனடியாக நான் பிஜேபியில் என்னை இணைத்து கொண்டு மாவட்ட செயலாளர் முன்னிலையில் இணைத்து கொண்டு எனது பணிகளை தொடர்ந்து வருகிறேன். ஆனால் கட்சியில் வந்து நான் எவ்வளோ ஈடுபாடாக இருந்தாலும் இன்னும் வந்து என்னை முழுமையாக ஈடுபடுத்திக்க முடியல. அரசு பணியிலேருந்து எனக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள் இன்னும் வந்து கிடைக்காம இருக்குது. அதனால் கொஞ்சம் தொய்வு தொய்வு ஏற்பட்டு வருகிறது. மானாமதுரை தொகுதி பொதுவாகவே ஆதி திராவிடர் ஒதுக்கப்பட்ட தனி சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதியில் வந்து மாறி மாறி அதிமுகவும் திமுகவும் சட்டசபையில் நின்று ஜெயிச்சுட்டு வராங்க. முன்னாடி பாரமலை எம்எல்ஏ இருக்கும்போது கூட்டணியிலிருந்து அவர் காங்கிரஸ் கட்சியில் வெற்றி பெற்றார். இப்போ அதிமுகவும் திமுகவும் மாறி மாறி வருகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது ஆண்டு நடக்கிற சட்டசபை தேர்தலில் பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி ஏற்பட்டுள்ளது. இது மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றுள்ளது. மக்கள் ஒரு மாற்றம் வேண்டி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். திமுக கட்சி தமிழ்நாட்டுக்கு நிறைய மாற்றங்களை கொண்டு வரும் என்று எதிர்பார்த்த மக்களிடையே நம்பிக்கை இழந்திருக்கிறார்கள். ஆகையால் வருகிற சட்டசபை தேர்தலில் மானாமதுரை தொகுதிக்கு பிஜேபி அதிமுக கூட்டணியில் பிஜேபிக்கு சீட்டு கொடுக்கணும். சீட்டு கிடைச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நடந்த பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபி கட்சிக்கு நான் வே மும்முரமாக இருந்து வேலை பார்த்தேன். அது கட்சி உறுப்பினர்களும் பொறுப்பாளர்களும் நல்லா வேலை பார்த்தாங்க, ஆர்வமாக வேலை பார்த்தாங்க. எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் வேலை பார்த்தோம். அதாவது இரவு பகலாக பல வேலை பார்த்தோம். அதனால் அந்த கட்சி அதிகமான வாக்குகளை பெற்று பெற்றிருக்கு. தோல்வி அடைந்தாலும் வெற்றி முகத்திலே இருந்துச்சு. இந்த முறை மானாமதுரை சட்டமன்றத்துக்கு பிஜேபிக்கு சீட்டு கொடுத்து ஒரு நல்ல வேட்பாளர் தேர்வு செய்து கொடுத்தா கண்டிப்பாக வெற்றி பெறும் என்பது எனது நம்பிக்கை. இத்துடன் இந்த காணொலியை எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் தொடரும். ம்.
ஆ பண்ணுங்க.